ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா ரிஷபராசி அப்படின்றது காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி இந்த ரிஷபராசி. நல்லா நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கிட்ட நீங்க அன்பை காட்டிட்டீங்க அப்படின்னா அவங்கள மாதிரி யாராலையும் அன்பா இருக்க முடியாது. நீங்க அன்பை காட்டி மட்டும்தான் ரிஷபராசி அன்பர்களை ஜெயிக்க முடியும். அன்பு காட்டாம ரிஷபராசி கிட்ட போகவே முடியாது. அதிகாரம் காட்டிட்டு நீங்க போனீங்கன்னா ஒரு வேலையும் நடக்காது. நீங்க பாசமா பேசுங்க, இவங்களுடைய அன்பை பாருங்க, செம்மையாவே இருக்கும். நல்ல கற்பனைவாதிகள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். நிறைய கற்பனைவாதிகள், எல்லா கலைகளையும் ஒரு பர்ஃபெக்டா பண்ணக்கூடியவங்க. வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லா விஷயமும் படிப்பா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அந்த வேலையை உணர்வு பூர்வமா பார்க்கறதுக்கு ஒரு மனசு வேணும். அந்த மனசு இந்த ரிஷபராசி அன்பர்கள் கிட்ட இருக்கு. ரிஷபம்னா உணவு, கலை, கற்பனை, இசை இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கை வந்த கலை அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் வந்து ரிஷபம். ஏன்னா இந்த ராசியின் குணமே அப்படிதான். சந்திர பகவான் இவங்களுக்கு உச்சம். கலை இசை நாட்டம் அதிகமா இருக்கும், கற்பனை வளம் பயங்கரமா இருக்கும், திறமையான குணம் இருக்கும், டேலண்ட் அதிகமா இருக்கும். இதுதான் வந்து இந்த ரிஷபராசி. இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி அன்பர்களே, நீங்க வந்து உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும். இது உங்களுக்கான பதிவு, உங்க வாழ்க்கைக்கான பதிவு. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இதை முழுமையா கேளுங்க. எல்லாருக்குமே வந்து ஆசை இருக்கும். அந்த ஆசையை நீங்க நிறைவேற்றிக்கணும் அப்படின்னா இதை கேளுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் உங்களுக்கு பலமா இருக்காரு. எப்படின்னா சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் சூப்பரா அமர்ந்திருக்காரு. அதுலயும் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு ஆட்சி பலத்துல இருக்காரு. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். ஆடம்பரம், சொகுசு வீடு, சொகுசு காரு இதெல்லாம் வேணும் அப்படின்னா மகாலட்சுமியின் யோகமும் உங்களுக்கு கிடைக்கிறதோ சுக்கிர பகவான் அருளாலதான். இப்போ உங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகள் இருந்துச்சோ அதெல்லாம் நீங்கிடும். உங்க வாழ்க்கையில என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதெல்லாம் இப்ப எடுத்து மூவ் பண்ணுங்க. இந்த மாதம் முடிவதற்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலுமே மாறலாம். எப்படின்னா உங்க வாழ்க்கையில எவ்வளோ ஒரு கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் அந்த கஷ்டத்திற்கான நல்ல பலன் சுக்கிர பகவான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. எதை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு டவுட் இருக்கலாம். ஏன்னா இந்த சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி. அவர் இதுக்கு முன்னாடி நீசமாயி மறைஞ்சு போய் இருந்தாரு. உங்களுடைய ராசிக்கும் அவர் தான். அடுத்தது அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு எல்லாமே வந்து இவர் தான். அப்போ நல்லதுக்கும் இவர் தான், கெட்டதுக்கும் இவர் தான். இதுக்கு முன்னாடி அஞ்சாம் இடத்துல வந்து மறைஞ்சிருப்பாரு. உங்களுடைய ஆசை வந்து மனசுக்குள்ள போய் குழப்பமாயி தடுமாற்றத்துக்கு போய் ஒரு நல்ல சிந்தனை இல்லாம ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சிருப்பீங்க. இப்போ ரீசெண்டா சொல்லணும்னா ரெண்டு மாசத்துக்குள்ள சும்மா வந்து இந்த ரிஷபராசி அன்பர்களை போய் கேட்டா கூட குடும்பத்துல பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, கணவி கணவன் கிட்ட பிரச்சனை, இதெல்லாம் இந்த கடந்த ரெண்டு மாசத்துக்குள்ள வருமானத்துல பிரச்சனை, ஆசைப்பட்ட விஷயம் சரியா இல்லை, ரொம்ப குழப்பத்துல போயிட்டேன், நல்ல சிந்தனை இல்லை, படிப்புலேயும் பிரச்சனை, கடன்லேயும் பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு எல்லாமே இருந்திருக்கும். என்னதான் வாழ்க்கை இது, நான் ஜெயிப்பனா ஜெயிக்க மாட்டேனா, இப்படி ஒரு குழப்பம், இப்படி ஒரு தடுமாற்றம் உங்க வாழ்க்கையில கடந்த ரெண்டு மாசமா இருந்திருக்கும், வராம இருந்திருக்காது. கண்டிப்பா கல்வி, தொழில் எது வேணா நீங்க எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு ஏன் உடல் ஆரோக்கியம் கூட நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க. ரிஷபராசி அன்பர்கள் நீங்க பண்ணி இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் பல்லு வலி, வயிறு வலி, இல்ல கடன் பகை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்க செலவு பண்ணியிருப்பீங்க, இல்ல மருத்துவமனைக்கு போயிருப்பீங்க. இத மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இருந்திருக்கணும். குடும்பத்துல ஏதாவது ஒரு செலவு உங்களுக்கு வந்திருக்கும். பயமுறுத்தணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாருடைய ஜாதகத்துல தசாபுக்தி சரியில்லையோ அவங்கெல்லாம் வந்து இந்த பிரச்சனையை கண்டிப்பா வந்து அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. இப்போ சுக்கிரன் உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு வராரு. இதுக்கு முன்னாடி வந்து வாடகை வீட்டுல இருந்தீங்க, இப்போ சொந்த வீட்டுல தான் நீங்க தானங்க ராஜா. ராஜகிரகமான சூரியனும் சேர்ந்து இருக்கிறதால நீங்க தான் வந்து ராஜா ஆகணும். ராஜ வாழ்க்கை, செம்மையான வாழ்க்கை வாழ்ந்து காட்ட போறீங்க. தயவு செஞ்சு பயப்படாதீங்க. நிறைய விஷயத்த கண்டு கண்டு குழம்பாதீங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க குழப்பத்தை ஓரங்கட்டி வைங்க. உங்ககிட்ட கற்பனை இருக்கு, நிறைய நல்ல விஷயம் இருக்கு, அதை வெளியே கொண்டு வந்தா நீங்க தான் பெரிய ஆள். என்னன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் இருக்கு, அதை ஏன் நீங்க வந்து வெளியே கொண்டு வர மாட்டீங்க? உங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கா, அதை வந்து வெளியே கொண்டு வாங்க. உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. இந்த கலியுகத்துல ஒரு கர்மா இல்லாத மனிதன் ஒருத்தன் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும். அதை எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணும். அதை தான் வந்து நீங்க பயணமா எடுக்கணும். உங்களுக்கு எதுக்காக நான் சொல்றேன், சுக்கிர பகவானை எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க லைஃப்ல எது எல்லாமே மாறப்போகுது, எல்லாமே வெற்றி தான். உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்காருன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. சுக்கிர பகவான் நல்லா இருந்தா உங்களுக்கு செம்மையான யோகம். ஒண்ணு இல்லைன்னா வேலை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா வேலை கிடைக்கும். அதுவும் இந்த மாதம் முடியறதுக்குள்ள நீங்க வந்து இதுக்கு முன்னாடி எத்தனை கம்பெனியில அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, எந்த கம்பெனி வேணா இருக்கட்டும், இப்ப வேலை கிடைக்கலன்னா இந்த மாதத்துக்குள்ள உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க என்ன கேட்கலாம். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு இருக்காது. எல்லாத்துக்கும் முடிவு கட்டுவீங்க. எதுக்காக நான் சொல்றேன், என்ன காரணம் கோர்ட்டு கேஸு அரசாங்கம் அப்படின்னா அரசாங்க கிரகத்தோட தான் சுக்கிர பகவான் சேர்ந்திருக்காரு. சூரியன் சுக்கிரன் நினைவு. அப்போ அரசாங்க காரியத்துல உங்களுக்கு உதவி கிடைக்கும். வீடு அப்படின்னா நான்காம் இடம் வீடு பூமி தான். அப்போ அங்க இருக்கக்கூடிய வழக்கு பிரச்சனை உங்களுக்கு முடிந்துடும். சூரியனும் சுக்கிரனும் நல்லா இருந்தா இடமோ வீடோ பூமியோ நீங்க பூமி பூஜை போடணும், இல்ல வண்டி வாகனம் சொத்து வாங்கணும். இதுதான் வந்து சுக்கிர பயிற்சி, இதுதான் உங்களுக்கு நடக்கும். அதுலயும் ஆடம்பர சொகுசு காரு சொகுசு வீடெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மூளையில தான் உங்களுக்கு வேலையே. உங்க மனசுக்குள்ள ஓடுது பாருங்க ஒரு ஆசை, அதை வந்து வெளியே கொண்டு வாங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாம் அமையக்கூடிய நேரம். பக்காவான பர்ஃபெக்டான வேலை. ஜாதகத்துல தசாபுக்தி நல்லா இருக்கணும். கடன் இருக்காது, பகை இருக்காது. எந்த பேங்க்ல வேணா போயிட்டு லோன் கேளுங்க. How housing லோனா எந்த லோன் வேணா கேளுங்க. கால்நடை சம்மந்தப்பட்ட லோனு, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த லோன் கேட்டாலுமே உங்களுக்கு கிடைக்கும். கடன் வந்து உங்களுக்கு வரணும், கடன் வந்துடும், சுக்கிர பகவான் கொடுத்துருவாரு. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. குழந்தை பாக்கியம் தடையாகாது. திருமணம் சிறப்பா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சிறப்பா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ரெண்டு மாசமா வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாது, பெற்றோருடன் சண்டை வந்திருக்கும், படிப்புல ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் இருந்திருக்கும். இப்போ வந்து நீங்க எது சம்பந்தமா படிச்சாலும், கம்ப்யூட்டர் துறையா இல்ல மருத்துவமா எது படிச்சாலுமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். டீச்சிங் ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல நிறைய எது சம்பந்தமான படிப்பா இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதினாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஜாதகத்துல சூரியன் நல்ல தொடர்புல இருந்தா உங்களுக்கு அரசாங்க வேலை இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு நீங்க தயாராகவும் இருக்கலாம். வெளிநாடு வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு வேலை விஷயத்துல ப்ரமோஷன் கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஸ்டெப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் ராகு அப்படின்னாலே உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி, பட்டம் புகழ் அதிபதி இந்த சாரத்துல போறாரு. அப்போ குரு சாரத்துல போறதால குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தா கண்டிப்பா வேலை விதத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தா ப்ரமோஷன் தேடி வரும். அதுலயும் சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. வெளிநாட்டுல வேலை வேலையில இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ப்ரமோஷன் இருக்கு. இந்த பதிவு வெளிநாட்டுல இருந்து பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கு. அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அது தவறு கிடையாது. உங்க மேலேயும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க போறீங்க. தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுடாதீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு திடீர்னு லா லாட்ரி அடிக்கும். அதனால எதுலையுமே வந்து பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஆஹ் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேணும். இதுக்கு முன்னாடி வந்து மாமனார் மாமியார் சொத்து, அப்பா அம்மா சொத்து உங்களுக்கு பிரச்சனை இருந்தா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கைக்கூடி வரும். லாட்ரி வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதை யாருனாலையும் மாற்ற முடியாது. கண்டிப்பா பணம் வரும். அதுலயும் நெருப்பு சார்ந்த விஷயம், நெருப்பு சார்ந்த விஷயம், share market, I T field, mechanical, ஆசிரியர், நகைக்கடை வச்சிருக்கவங்க, உணவுத்துறையில இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இந்த சுக்கிர பகவானின் கிரக பயிற்சி இந்த மாதம் இந்த மாதம் முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கும். நீங்க வந்து தைரியத்தோடு இருந்தா போதும். உங்க ஜாதகத்துல தசாபுக்தியும் நல்லா இருக்கணும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுலயும் இந்த நட்சத்திர பலன். முதல்ல நட்சத்திரம் யாரு? கார்த்திகை நட்சத்திரம். பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, நீதி நேர்மையோட கவனமா இருப்பாங்க. உங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒ- ஒழுக்கமா திறமையா தன்னுடைய குடும்பத்துக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லலாம். ரொம்ப வந்து ஒரு குழப்பத்துக்கு போய் ரொம்ப கஷ்டத்துக்கு போய் தாங்க முடியாத பிரச்சனை, ஒரு குடும்பத்துல ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு இருந்திருக்கலாம், கடன் இருந்திருக்கலாம், இல்ல மனைவி கூட ஒரு மன அழுத்தம், நண்பர்கள் கிட்ட பிரச்சனை, என்னதான் வாழ்க்கை, என் வாழ்க்கையில ஒரு தடுமாற்றமே இருக்கு, நான் ஜெயிக்க மாட்டேனா அப்படின்ற குழப்பத்துக்கு போயிருப்பீங்க. ஆனா இனிமே ஜெயிப்பீங்க. கண்டிப்பா வந்து இந்த மாதம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு நண்பர்கள், இல்ல திருமண வாழ்வு, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே உங்க வாழ்க்கையில சிறப்பா இருக்கு. நீங்க வாழ போறீங்க, ஜெயிக்க போறீங்க. நான் சொல்றது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்த சுக்கிர பயிற்சியில நடக்க போகுது. அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஜெயிக்கக்கூடிய நேரம் கார்த்திகை நட்சத்திரம், தைரியத்தோட இருக்கணும். அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம், பயங்கரமான திறமை இருக்கும். எப்படி ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கற்பனை, ஒரு மனப்பக்குவம் ரொம்ப அதிகமா இருக்கும். மனக்குழப்பம் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கலாம். ஸ்டெடியா முடிவெடுக்க முடியல, இது உங்க மனசுல ஓடுது. ஆனா வேலை, தொழில், படிப்பு எல்லாமே வந்து இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்க போகுது. இடம், பூமி, சொத்து வாங்குறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே பக்காவான ஒரு டைம். எடுத்த காரியத்துல ஜெயிக்கக்கூடிய நேரம். நீங்க தைரியமா வந்து இறங்கலாம். உங்களுடைய கற்பனை மூலம் மூவ் பண்ணி போங்க. அடுத்தது மிருகசீரிடத்துல பிறந்தவங்க எப்பயுமே வந்து தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம் இதை மாதிரி தான் இருப்பீங்க. உணர்ச்சி வசப்படுவீங்க, அதுதான் உங்களுக்கான வீக்னஸ். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க. அது வந்து சில பேருக்கு பிடிக்காது. உங்களை பிடிக்காத காரணம் நீங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுறீங்க. இப்போ ஏன்னா எல்லாமே வந்து வருமானத்துலயும் பொருளாதாரத்திலயும் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டீங்க. இல்ல கடன், பகை, நண்பர்கள்னு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை. ரெண்டு மாசம் உங்களுக்கு பிழிஞ்சு எடுத்தாச்சு. எதை தொடுத்தாலும் வருமானத்துல பிரச்சனை, லாபத்துல பிரச்சனை, கடன், பகை எல்லாம் ஒரு குழப்பத்துக்கு போய் ஒரு பிரச்சனையே இருந்திருப்பீங்க. ஆனா இது எல்லாமே வந்து இப்ப சரியாக போது உங்களுக்கு திருமணம் நடக்கும். மெயினா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். யூனிஃபார்ம்ல இருக்கவங்க கட்டிடம், வண்டி, வாகனம், ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் வந்து அதுல வரும். மருத்துவம், இந்த ஹார்ட் ஒர்க் பண்ற எல்லாருக்குமே சிறப்பா இருக்கும். இந்த எல்லாமே இந்த ஹார்ட் ஒர்க் பண்ற ஜாப் எல்லாமே வந்து சிறப்பா இருக்க போகுது. வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம், வரக்கூடிய காலம் இந்த சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற கிரக பயிற்சி உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய யோகம் உள்ள பயிற்சி அமைய போகுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.